ஆண்டாள் திருவடிகளே சரணம். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமை வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரம் 5. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் குணம் வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து என்று கூறுகிறாள். வாயினால் பாடிக்கொண்டு செய்யலாம், வாயினால் பாடிக்கொண்டே அப்படி ஒரு வழிபாடும் நாம் செய்யலாம். ஆனால் வாயினால் பாடி மனத்தினால் அதையே சிந்திக்க வேண்டும் என்று அவள் இங்கே நமக்கு வலியுறுத்துகிறாள். வாயினால் பாடி மனதினால் சிந்திப்பது, அந்த ஈடுபாடு, அதைத்தான் அவள் இந்த பாசுரத்தில் நமக்கு சொல்லித் தருகிறாள். மனதை எங்கேயோ வைத்துக்கொண்டு வாயினால் மட்டும் ஒரு விஷயத்தை சொல்வதால் என்ன பயன்? நம்முடைய வாய் எதை சொல்கிறதோ மனது அதில் செல்ல வேண்டாமா? அப்படிப்பட்ட ஒரு ஈடுபாட்டுடன், கான்சன்ட்ரேஷனுடன் ஒரு விஷயத்தை நாம் செய்யும் பொழுதுதான் அதில் நமக்கு வெற்றி கிட்டும். முக்கியமாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றிலுமே நம்முடைய ஈடுபாடு அதிகம் தேவைப்படுகிறது. நாம் ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, ஒரு விரதத்தை செய்யும் பொழுது மீண்டும் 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 அதை செய்வதனால் நமக்கு வைராகியம் ஏற்படுகிறது, நமது ஆற்றல் கூடுகிறது என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம். அந்த ஆற்றல் எப்பொழுது கூடும்? நமது வைராகியம் எப்பொழுது மேம்படும்? நாம் அந்த விஷயத்தை ஆர்வத்தோடு ஈடுபாட்டோடு செய்தால்தான். எதையோ செய்கிறோம் என்று வாய் மட்டும் ஸ்லோகத்தை, ஏதோ ஒரு ஸ்லோகத்தை முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறது, மனது எங்கோ அலைந்து கொண்டிருக்கிறது என்றால் நாம் அதன் விளைவாக நமது ஆற்றல் மேம்படும் என்று எப்படி எதிர்பார்க்க முடியும்? அந்த இன்வால்மெண்ட், அந்த கான்சன்ட்ரேஷன் என்பதை தான் ஆண்டாள் இங்கு வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து என்று கூறுகிறாள். நாம் இப்பொழுது ஒரு காகிதத்தை எடுத்துக்கொண்டு சூரிய ஒளியில் வைத்தோம் என்றால் அந்த காகிதம் அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் ஆகாது அந்த காகிதத்திற்கு. அதே இந்த மேக்னிஃபைங் கிளாஸ் என்று சொல்வோம் இல்லையா, பூத கண்ணாடி என்று கூறுவோம். அந்த பூத கண்ணாடியை வைத்து அந்த காகிதத்திற்கு நேரே காண்பித்தோம் என்றால் அந்த காகிதம் உடனே தீப்பிடித்துக் கொள்ளும். இதற்கு அறிவியல் பூர்வமாக என்ன விளக்கம் கூறுகிறார்கள் என்றால், சூரிய கதிர்கள் எல்லாம் இப்படித்தான் வருகின்றன, எல்லாம் வெவ்வேறு இடத்தில் வருகின்றன. ஆனால் அந்த பூத கண்ணாடியில் பட்டவுடன் அந்த எல்லா கதிர்களும் ஒரே இடத்தில் கூடி அத்தனை அந்த சூரிய கதிரின் அத்தனை சக்தியும் ஒரே இடத்தில் பட்டு அதனால் அந்த காகிதத்தின் மேல் படுவதால் அந்த சூரிய ஒளியின் அந்த கதிர்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் சேர்வதால் அந்த சக்தி மேம்பட்டு அதனால் அந்த காகிதம் தீப்பிடிக்கிறது என்று கூறுகிறார்கள்.
இதேதானே நமக்கும். நம்முடைய எவ்வளவு ஆற்றல் இருந்தாலும் எல்லாம் வேறு வேறு இடத்தில் இருந்தால் அந்த ஆற்றலினால் ஒரு பயனும் இல்லை. நாம் நம்முடைய எண்ணங்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் குமித்தோம் என்றால், எப்படி அந்த கதிர்கள் ஒரே இடத்தில் குவிகின்றன என்று கூறுகிறார்கள் அல்லவா, அதே போல் நம்முடைய எண்ணங்களும் ஒரே இடத்தில் குவிய வேண்டும். அப்படி குவியும் பொழுது நம்முடைய ஆற்றல் மேம்படும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை இன்னொரு உதாரணம் மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு குழாய் இருக்கிறது, தண்ணீர் வருகிறது. தண்ணீர் மிக வேகமாக வருகிறது என்றால் அந்த குழாயை நாம் திறக்கும் பொழுது அந்த தண்ணீர் நாலா பக்கமும் சிதறும். நாலா பக்கமும் சிதறும் ஒரு தண்ணீரினால் என்ன பயன் இருக்க முடியும்? அதனால் ஒரு பயனும் இல்லை. அதே அந்த குழாய்க்கு ஏற்ப ஒரு சிறு கருவியை அங்கு பொறுத்து விட்டோம் என்றால் அந்த நாலா பக்கம் சிதறும், நாலா பக்கமும் சிதறும் அந்த தண்ணீர் ஒரே தாரையாக கொட்டும். அத்தனை வேகமாக வரும் தண்ணீர் ஒரே தாரையாக கொட்டினால் அதில் எவ்வளவு ஆற்றல் இருக்கும், எவ்வளவு அதில் ஃபோர்ஸ் இருக்கும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே விஷயம்தான் நம் எண்ணங்களுக்கும். நம்முடைய எண்ணங்களை நாலா பக்கமும் சிதறவிட்டோம் என்றால் அதனால் ஒரு பலனும் கிடையாது. அந்த எண்ணங்களை எல்லாம் ஒரே இடத்தில் குமித்து நாம் என்ன வேலை செய்கிறோமோ, நாம் எதை நோக்கி செல்கிறோமோ அந்த விஷயத்தை நினைத்து நாம் நம் எண்ணங்களை குவித்தோம் என்றால் எப்பேற்பட்ட ஆற்றலை அது நமக்கு தரும். நம்முடைய ஆற்றல் எவ்வளவு மேம்படும், நம்முடைய வைராக்கியம் எவ்வளவு கைகூடும் என்பதை நாம் உணர வேண்டும். அதைத்தான் ஆண்டாள் இங்கு வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து என்று கூறுகிறாள். இன்றைய காலகட்டத்தில் நாம் ஒரு விஷயத்தை ஈடுபாட்டுடன் செய்வது என்பது உண்மையிலேயே மிகச் சவாலான விஷயம்தான். எப்பொழுதுமே ஒரு இரைச்சலோடே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு இரைச்சல் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒன்று தொலைக்காட்சி பெட்டி அலறுகிறது, இல்லை நமது கைபேசியிடமிருந்து ஏதோ ஒரு அறிவிப்பு சத்தம் வந்து கொண்டே இருக்கிறது. ஏதேதோ விஷயங்கள், நமக்கு வேண்டும் என்ற விஷயங்கள், வேண்டாம் என்ற விஷயங்கள், நமக்கு தொடர்பு இருக்கும் விஷயங்கள், நமக்கு கொஞ்சம் கூட தொடர்பில்லாத விஷயங்கள் என்று ஏதோ ஒரு விஷயம் நமக்கு காதில் விழுந்து கொண்டே இருக்கிறது. நாமும் அதை எடுத்துக்கொண்டு அதற்கு நாம் பதில் வேறு அளித்துக் கொண்டிருக்கிறோம். ரியாக்டிங், ரெஸ்பாண்டிங் என்று சொல்வோம் இல்லையா? ஒரு ஒரு விஷயத்திற்கும் அதை நம் மனதில் எடுத்துக்கொண்டு இது ஏன் இப்படியானது, அது ஏன் அப்படியானது, அது நமக்கு தொடர்பே இல்லாத ஒரு விஷயமாக இருக்கும். அதை நாம் நம்முடைய மனதில் எடுத்துக்கொண்டு அதற்கும் ஒரு பதிலளித்துக் கொண்டு இருப்போம். அதற்கு நாம் சிறிது நேரம் செலவழித்துக் கொண்டிருப்போம். இதையெல்லாம் நமக்கு தெரியாமலேயே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இது போன்ற நமக்கு தேவையில்லாத விஷயத்தில் நமது மனது ஈடுபடுகிறது அல்லவா? அதனால் எவ்வளவு ஆற்றலும் விரயமாகிறது, நேரமும் விரயமாகிறது. அதனால் என்ன ஆகிறது என்றால், நமக்கு வேண்டிய விஷயம், நமக்கு பிடித்த விஷயம், அதில் நம்மால் நேரம் செலுத்த முடிவதில்லை. நமக்கு பிடித்த விஷயத்தில் நாம் ஈடுபாடு காண்பிக்காததால் நம்மால் அதில் வெற்றி காண முடியவில்லை. வெற்றி காண முடியாததால் நமக்கு அதில் ஒரு சோர்வு ஏற்படுகிறது, சலிப்பு ஏற்படுகிறது. என்ன செய்து என்ன, எதுவுமே நன்றாக வரவில்லை, எதுவுமே சரியாக வரவில்லை. ஏன் சரியாக வரவில்லை, ஏன் நன்றாக வரவில்லை? ஏனென்றால் நம்முடைய ஈடுபாடு போதவில்லை. ஏன் நமது ஈடுபாடு போதவில்லை? ஏனென்றால் எண்ணங்கள் எல்லா பக்கமும் சிதறி கிடக்கிறது, கவனச்சிதறல் ஏற்படுகிறது.
இதை எப்படி தவிர்க்கலாம்? கவனச்சிதறலை எப்படி தவிர்க்கலாம்? எப்படி ஈடுபாட்டை வரவழைத்துக் கொள்ளலாம் என்றால், முதலில் தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்க வேண்டும். நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கிறேன், அந்த தொலைக்காட்சி ஓடிக்கொண்டே இருக்கட்டும், அது பாட்டிற்கு ஓடும், நான் பாட்டுக்கு என் வேலையை செய்வேன் என்று கூறுவார்கள். இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு விஷயம், ஒரு சத்தம் வந்து கொண்டே இருக்கிறது, நம்மால் எப்படி மற்றும் ஒரு விஷயத்தில் ஈடுபாட்டோடு செயல்பட முடியும்? அதே போன்றுதான் கைபேசியில் தேவையில்லாத செயலிகள் நிறையாக இருக்கின்றன. அதில் நாம் கவனத்தை செலுத்துகிறோம் இல்லையா? நமக்கு தேவையில்லாத செயலிகளை எல்லாம் நீக்கிவிடலாம். ஆல் அன்வான்ட் ஆப்ஸ் அவற்றையெல்லாம் நீக்கிவிடலாமே. முக்கியமான ஒரு விஷயம், இந்த தொலைக்காட்சி மற்றும் சமூக ஊடகங்கள் இருக்கின்றன அல்லவா, இவை நமது நேரத்தை தான் குறிவைத்து தாக்குகின்றன. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நகைச்சுவை பேச்சாளர் கூட சொன்னார், இந்த தொலைக்காட்சியில் வரும் நிகழ்ச்சிகள் இருக்கின்றன அல்லவா, எங்கும் சென்று விடாதீர்கள், இங்கேயே இருங்கள், நாங்கள் ஒரு இடைவேளைக்கு பிறகு வருகிறோம் என்று அவர்கள் கூறுவார்கள் இல்லையா? இதை அந்த பேச்சாளர் சொல்கிறார். கவனித்து பாருங்கள், அவர்கள் இடைவேளை எடுத்துக்கொண்டு செல்வார்களாம், நாம் அங்கேயே இருக்க வேண்டுமாம் என்று அவர் கூறினார். எவ்வளவு பெரிய விஷயம், அவர் விளையாட்டாக கூறிவிட்டார். ஆனால் நாம் அப்படியே அந்த தொலைக்காட்சியோடே ஒட்டி கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்களுக்கு எது வேண்டுமோ அந்த விளம்பரங்களைத்தான் அவர்கள் தருகிறார்கள். எந்த நிகழ்ச்சிகள் வேண்டுமோ அந்த நிகழ்ச்சிகளை தான் அவர்கள் தருகிறார்கள். நாம் அதில் நம்மை அறியாமல் ஈடுபட்டு உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர வேண்டும். அதே போன்றுதான் இந்த சமூக ஊடகங்களும் ஏதோ ஏதோ விஷயங்களை நமக்கு சொல்கிறார்கள். நான் முன்பு சொன்னது போலவே அது நமக்கு ரெலவெண்டா இல்லையா, அது நமக்கு தொடர்புடையதா இல்லையா, நமக்கு அது வேண்டுமா வேண்டாமா என்று முடிவு செய்வது நம் கையில் தானே இருக்கிறது. எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு எல்லாவற்றிற்கும் நாம் ஒரு கமெண்ட் என்று சொல்லுவோம் இல்லையா, எல்லாவற்றிற்கும் ஒரு கருத்தை தெரிவித்துக் கொண்டு எத்தனை நேரத்தை நாம் செலவிடுகிறோம். அது வேண்டும் வேண்டாம் என்று தீர்வு செய்வது நம் கையில் தான் இருக்கிறது. இது போன்ற தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்கி கொண்டே வந்தோம் என்றால் உண்மையிலேயே நம் கையில் அவ்வளவு நேரம் இருக்கும். அந்த நேரத்தை நமக்கு வேண்டும் விஷயத்தில் நாம் செலுத்த வேண்டும். நமக்கு வேண்டும் என்ற விஷயத்தில் நாம் செலவு செய்தோம் என்றால் உண்மையிலேயே நமக்கு அந்த விஷயத்தின் மேல் ஒரு பற்று ஏற்படும், ஈடுபாடு ஏற்படும். அப்பொழுது நமக்கு வேண்டும் என்ற விஷயத்தில் நாம் வெற்றி பெறுவோம். இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வாய் எங்கு ஏதோ ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறது, மனது எங்கோ அலைந்து கொண்டிருக்கிறது என்று இல்லாமல் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க என்று ஆண்டாள் நமக்கு சொல்லிக் கொடுப்பது போலவே எந்த விஷயத்தை செய்தாலும் அதை ஈடுபாடோடு செய்ய வேண்டும் என்று நாம் தெளிய வேண்டும். இந்த ஈடுபாடு என்கிற விஷயம் இருக்கிறதல்லவா, இது இருந்தால் இருக்கலாம், இல்லாவிட்டால் பரவாயில்லை என்கிற குணம் கிடையாது. ஈடுபாடு என்பது மிகவும் தேவையான ஒரு குணம். இதை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஈடுபாடு இல்லாமல் செய்யும் எந்த விஷயமுமே நிறக்காது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை தான் ஆண்டாள் இங்கு நமக்கு வலியுறுத்தி சொல்கிறாள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு சொல்லும் விஷயம் ஈடுபாடு. வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க வேண்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.